Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்களை நாம் தியானிப்போம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது அவர் காரியத்தை, இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி நம் வழிகளை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் நமக்காய் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். நாம் துரோகிகளாய் இருக்கும் பொழுதே நமக்கான யாவையும் செய்து முடித்த தேவன், தம் ஒரே பேரான மகனையே நமக்காய் கொடுத்த தேவன், இந்த உலக ஆசீர்வாதங்களை கொடுக்காதிருப்பது எப்படி? சுகத்தை கொடுக்காதிருப்பது எப்படி? பலத்தை கொடுக்காதிருப்பது எப்படி? ஆசீர்வாதங்களை கொடுக்காதிருப்பது எப்படி? சமாதானத்தை கொடுக்காதிருப்பது எப்படி? ஆம், எங்கள் அன்பின் பரலோக நல்ல தகப்பன் நம் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். எனவே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். காலையில் எனக்கு ஒரு சந்தேகம், அதை ரொம்ப நேரமாக தியானிச்சுட்டே இருந்தேன். அது என்ன கேள்வின்னா, மனிதனுடைய வாழ்நாள் நூற்றி இருபது வருடம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நூற்றி இருபது வருடத்திற்குள்ளாக ஒரு மனிதன் ஏன் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும்? அந்த மனிதன் ஏன் கர்த்தரை விசுவசிக்க வேண்டும்? அந்த மனிதன் ஏன் நித்திய ஜீவனை அடைய வேண்டும்? அந்த மனிதன் ஏன் பரலோகத்திற்குரிய வாழ்க்கையை பூமியில் வாழ வேண்டும்? அந்த மனிதன் ஏன் பரலோகத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருந்தேன். ஒரு பிள்ளை தன் தகப்பனை அறிந்திருப்பது மிகுந்த நலமாய் இருக்கிறது. அதைவிட சிறந்த பொக்கிஷம் இந்த பூமியில் எதுவும் இல்லை என்பதை அவருடைய அன்பு வெளிக்காட்டுகிறது.
ஒரு குழந்தை நம்முடைய குழந்தையாய் இருக்கும் பொழுது அது ரெஸ்ட் ரூம் போயிட்டாலோ அது யூரின் போயிட்டாலோ பெற்றோர்களாகிய நாம் அந்த குழந்தையை உடனே தூக்கி எறிந்து விடுவதில்லை. அந்த குழந்தையை தூக்கி அரவணைத்து முத்தமிட்டு அதனுடைய கழிவுகளை சுத்தம் செய்து அந்த குழந்தையை அன்போடு மார்போடு அணைத்து கொள்கிறோம். பொல்லாத தகப்பனாகிய உலக தகப்பனாய் இருக்கக்கூடிய நாமே இப்படி இருக்கும் பொழுது, உலக பெற்றோர்களாகிய நாமே இப்படி பிள்ளைகளை நேசிக்கும் பொழுது, பரம தகப்பன் அவரை குறித்து அவரே நம்மிடத்தில் வெளிப்படுத்தி, அவரை குறித்து அவரே நமக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி, அவருடைய அன்பை அவரே நம்மிடத்தில் வெளிக்காட்டி, நாம் துரோகிகளாய் இருக்கும் பொழுதே நம்மை நேசித்து அந்த அன்பினாலே இன்றைய வரைக்கும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். நாம் பாவத்தில் விழுந்த பொழுது நம்மை தூக்கி உதறி தள்ளாமல் நமக்காய் சிங்காசனத்தை விட்டு இறங்கி தாழ்மையில் நம்மில் அன்பு கூர்ந்து அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவி, ஒரே பேரான மகனை அனுப்பி அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரித்து ஆசிர்வதித்து அவருடைய ஐஸ்வர்யங்களையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் அவருடைய சமாதானத்தையும் அவருடைய நிறைவையும் அவருடைய நிரம்பி வழிதலையும் நமக்கு கொடுத்து நாம் சுகித்து வாழும்படியாய் தேவனை நாம் இந்த பூமியில் அறிந்து கொள்ள தேவன் வாஞ்சிக்கிறார். ஆதாம் செய்த தவறினால் விழுந்து போனவன் விழுந்து போகனாவே இருக்கட்டும் என்று சொல்லி விடாமல் நம்மை அன்பு செய்கிறார். நம்மை தூக்கி தோள் மீது சுமக்கிறார். அவருடைய சிங்காசனத்தில் நம்மை அமர வைத்து அன்பு செய்கிற தேவன். நாம கூட நம்மளுடைய குழந்தைகளை நம்முடைய இருக்கையில் அமரச் செய்து மகிழ்கிறோம். நல்ல கோட்டு ஷூட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு குழந்தைகளை பார்க்குறோம். ஒரு பெரிய மதிப்பிற்குரிய ஒரு குழந்தையா இந்த குழந்தையை பாவித்து மகிழ்கிறோம். தேவன் பாவித்து மகிழ்கிறவர் அல்ல, சிங்காசனத்தையே விட்டு கொடுக்கிற தேவன். அவருடைய அன்பின் நிமித்தமாய் நாம் சிங்காசனத்திலே அமரும்படியாய் அவர் செய்திருக்கிறார். இந்த தேவனை நாம் நம்ப வேண்டும். இந்த தேவனிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அவர் எங்க அப்பா, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் என்னுடைய சொந்த தகப்பன். நான் பார்க்கக்கூடிய இயற்கை எல்லாம் கர்த்தருடைய வாயின் வார்த்தைகள் என்று விசுவசிக்க வேண்டும். நாசியின் சுவாசத்தால் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் விசுவசிக்கும் பொழுது இந்த நூத்தி இருபது ஆண்டுகளும் மனமகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிறைவோடும் வாழ முடியும். எனவே இந்த நாளிலே இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை மீண்டுமாய் தியானித்து கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை இந்த வசனத்தை நான் படித்து காட்டும் பொழுது நீங்க சொல்ல முடியாத துயரத்துக்குள் இருக்கலாம், நெருக்கத்துக்கு மத்தியில் இருக்கலாம், தீராத நோய்க்கு மத்தியில் இருக்கலாம், போராட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில் இருக்கலாம், உயிர் பிழைத்தால் போதும் என்ற மனநிலையில் இருக்கலாம், என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் கிறிஸ்துவை அறியாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவால் நீங்கள் பிறந்தவர்கள். கிறிஸ்து நம்மை நன்கு அறிந்திருக்கிறார். நாம் துரோகிகளாய் இருக்கும் பொழுது நாம் அவரை சிலுவையிலே சித்திரவதை செய்து கொலை கொடூர பாதகர்களாய் அவரை அடித்து கொன்ற பொழுது, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள் என்று சொல்லி நமக்காய் ஜெபித்த தேவன். இந்த தேவனுடைய அகாப்பிய அன்பை உங்களால் இந்த காலை பொழுதில் பெற்றுக்கொள்ள முடியும் என நான் விசுவசிக்கிறேன். கர்த்தரை நம்புங்க, அவரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிருங்க. விசுவசிக்கிறவனால் எல்லாம் கூடும். நாம் பெரிய போதகராகவோ அல்லது பெரிய ஊழியக்காரனாகவோ அல்லது பெரிய துறவரத்தை சார்ந்தவர்களாகவோ இருப்பதை தேவன் இங்கு முன்னிறுத்தவில்லை. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்து கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசம் தேவனை பற்றுகிற விசுவாசமாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். செய்து முடித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். God bless you. Have a good day.